அனைவருக்கும் வணக்கம். பிரதோஷ நாளில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இதோ உங்களுக்காக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதோஷம் சிவனை வழிபட எத்தனையோ முக்கிய தினங்கள், பண்டிகைகள், விசேஷங்கள் இருக்கின்றன. அவற்றில் முக்கியமான நாளாக கருதப்படுவது பிரதோஷம் ஆகும். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை, தேய்பிறை என்னும் இரண்டு காலங்களிலும் திரியோதசி திதியில் வருவது பிரதோஷ தினமாகும். இந்த வேளையில் சிவபெருமானை வழிபாடு செய்வதே இந்த விரதத்தின் நோக்கம். பிரதோஷ நேரம் என்பது மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை உள்ள நேரமாகும். பிரதோஷ வேளையான இந்நேரத்தில் சிவபெருமானையும் நந்தி தேவரையும் தரிசிப்பது மிகவும் சிறப்பானது ஆகும். பிரதோஷ நாளில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது? பிரதோஷ நாட்களில் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வழங்கலாம். வில்வ இலைகளை கொண்டு சிவனை வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும். பிரதோஷ நாட்களில் அன்னதானமாக தயிர் சாதம் வழங்குவது இன்னும் பல பலன் சேர்க்கும். பசுவுக்கு உணவிடுங்கள், சந்ததி சிறக்க வாழலாம். சிவபெருமானையும் நந்தியையும் வழிபடும்போது யாருடனும் பேசாதீர்கள். எதிர்மறை எண்ணங்களை வெளிப்படுத்தாதீர்கள். சிவனின் நாமத்தை மட்டும் உச்சரியுங்கள். நந்தியை மறைத்து கொண்டு சிவபெருமானை வணங்காதீர்கள். சிவனை அபிஷேகம் செய்வதால் ஏற்படும் பலன்கள். சிவனை தூய நல்லெண்ணெயில் வாசனை திரவியம் கலந்து அபிஷேகம் செய்தால் நோயற்ற வாழ்வு கிடைக்கும். சுத்தமான பசுவின் கறந்த பாலில் அபிஷேகம் செய்தால் தீர்க்க ஆயுள் கிடைக்கும். சுத்தமான தேன் கொண்டு அபிஷேகம் செய்தால் குயிலினும் இனிய குரல் கிடைக்கும். சர்க்கரையினால் அபிஷேகம் செய்தால் மன நிறைவு உண்டாகும். இளநீர் அபிஷேகம் செய்தால் பேரானந்தம் கிட்டும். பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்தால் சகல காரியங்களில் வெற்றி கிடைக்கும். தயிர் அபிஷேகம் செய்தால் சம்பத்து கிடைக்கும். கரும்புச்சாறு அபிஷேகம் செய்தால் உடல் வலிமை பெறும். மஞ்சள் அபிஷேகம் செய்தால் அரசனின் அன்பிற்கு பாத்திரமாகும் நிலை உண்டாகும். ஒவ்வொரு அபிஷேகத்தின் போதும் வகை வகையான மலர்களை சிவன் தலையில் வைக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.